முகத்துவாரம் ஃபெர்கியூசன் வீதியின் கஜீமா தோட்டத்தில் இன்று சட்டவிரோத வீடுகள் அகற்றப்பட்டன.
வீடுகளை அகற்றுவதற்கு அங்கிருந்த மக்கள் இன்று கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கஜீமா தோட்டத்தில் உறுதிப்பத்திரம் இல்லாத சிலர் இவ்வாறு வீடுகளை அமைத்து வாழ்ந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் குடிசை வீடுகளில் வாழ்வோருக்கு வீடுகளை வழங்கும் போது அதன் உரிமையாளர்களுக்கே வீடுகள் கிடைத்தன. அதனால் சில வீடுகளை வாடகைக்கு பெற்றிருந்தவர்களுக்கு குடிசைகளை அகற்றும் போது அங்கிருந்து வெளியேற வேண்டி ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் மீண்டும் கஜீமா தோட்டத்துக்கு வந்து குடியேறியுள்ளனர். அதனால் அவர்களின் வீடுகளை அகற்றுவதற்கு இன்று காலை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மக்களின் ஆர்ப்பாட்டம் காரணமாக அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வீடுகள் அகற்றப்பட்டன. அதன்போது மக்கள் அமைதியற்ற முறையில் நடந்து கொண்டதுடன் பெக்கோ இயந்திரங்கள் மீது கற்களாலும் தாக்குதல் மேற்கொண்டனர். பின்னர் அவர்கள் முகத்துவாரம் சந்திக்க சென்று எதிர்ப்பு தெரிவித்தனர். குறித்த பகுதிகளில் குடியிருந்தவர்களுக்கு புதிய வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி அமைச்சின் தலைவர் ரஞ்சித் பெர்னாண்டோ தெரிவித்தார். வாடகைக்கு இருந்தவர்களுக்கு புதிய வீடுகளை வழங்கும் இயலுமை இல்லை என்றும் அவர் மேலும் கூறினார்.